திருமண பந்தம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஜோதிடமே தொடாதவங்க கூட திருமணம்னு வரும்போது கட்டாயமாக ஜோதிடம் பார்க்குற ஒரு பழக்கம் ஒரு சம்பிரதாய முறையிலேயாவது இருக்குது. ஆனால் இந்த திருமணம் எவ்வளோ முக்கியம், ஜோதிடத்தில் அதனுடைய விஷயம் என்ன? காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தே பயிர் செய்யின்றது எதுக்கு பொருந்துதோ இல்லையோ திருமணத்துக்கு முழுக்க முழுக்க பொருந்தக்கூடிய ஒரு நிகழ்வு. ஜோதிடத்தில் ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறந்தபோது ஒரு லக்னம் அப்படின்னு குறிப்பாங்க. இந்த லக்னத்தில் இருந்து ஒவ்வொரு 10 வருடமும் லக்னம் வளர்ந்து மூன்றாவது கட்டம் அதில் ALP லக்னம் போகும்போது திருமணத்திற்கான காலம். இது ஒரு 10 வருட காலம் இங்கே அந்த ஏஎல்பின்றது பயணிக்கும். அப்போது பண்ணணுன்னா இந்த வயசுக்குள்ளார பண்ணணும். காலம் கடந்து யோசிக்கிறதுல அர்த்தம் இல்லை. காலத்தே செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு. தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு சாய்ஸ் கிடைச்சாலும் காலமும் எனக்கு ஒத்துழைக்கணும், ஜாதகம் ஒத்துழைக்கணும், காலம் ஒத்துழைக்கணும். நானும் முடிவு பண்ணும்போது திருமணங்கள் நடக்கும். இதுதான் உண்மை.